என் தங்கமே, புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் இந்த கருப்பன் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். தட்டாமல் கேள். இந்த கருப்பன் இன்று உனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை முடித்து வைக்கப் போகின்றேன். உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை, உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கக்கூடாது என்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனையை நடத்திய ஒரு பிரச்சனையை இன்று இந்த கருப்பன் உனக்கு முடித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த ஒரு நல்ல விஷயத்தை யாருக்கும் சொல்லாமல் நீ மட்டும் தனிமையில் கேள். ஏனென்றால் உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுவதற்கு இங்கு யாரும் இல்லை. எங்கே உனக்கு நடந்து விடுமோ என்று சொல்லி பதற்றப்படுவதற்குத்தான் இங்கு இருக்கின்றார்கள். இந்த பதற்றத்தை நிறுத்திவிட்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நன்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்ல இந்த கருப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை கூட உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் உன்னை இந்த பிரச்சனை அப்படி போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பிய ஒரு விஷயத்தை அடைவதற்கு உனக்கு தடங்கலாக நின்று கொண்டிருக்கின்றது. மனசாட்சி என்ற ஒன்றே இல்லாமல் அதை தொலைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை நினைக்க இங்கே மனம் முழுக்க தீய எண்ணங்களோடு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றவர்களின் ஆட்டம் இந்த வெள்ளிக்கிழமையோடு முடியப் போகின்றது. இந்த கருப்பன் யார் என்று இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கருப்பன் தரப்போகின்ற விஷயம் என்னவென்று எல்லோருக்கும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்த அந்த விஷயத்திற்காக வருந்த போகின்ற நேரம் வந்துவிட்டது. இத்தனை காலமும் எதற்காக இந்த கருப்பனிடத்தில் வேண்டி நின்றாயோ அந்த விஷயம் இன்று நிச்சயமாக முடிவுக்கு வந்து என் குழந்தை உன்னுடைய மனதினை மகிழச் செய்ய போகின்றது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட தொடங்கி இருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கான பதிலை இப்பொழுது நான் உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றேன்.
உன்னுடைய மனதும் இந்த கருப்பனினுடைய மனதும் ஒன்றுதான். ஏனென்றால் என் பிள்ளை வெள்ளந்தியான குழந்தை, சட்டென்று எதையும் நம்பி விடுவாய். எந்த ஒரு விஷயத்திற்கும் சட்டென்று பணிந்து விடுவாய். அதே நேரத்தில் என் பிள்ளையே, இந்த கருப்பனும் நீ என் மீது கொண்ட அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ என்ன சொன்னாலும் அதை நான் உன்னுடைய தகப்பனாக ஏற்றுக்கொள்வேன். உனக்கான நன்மைகளை செய்ய நான் ஓடோடி வந்து விடுவேன். எல்லாவற்றிற்கும் முன்பாக இந்த கருப்பனை நீ தகப்பனாக ஏற்றுக்கொள்வது உண்மை என்றால் எப்பொழுதுமே தவறுகளை செய்ய மாட்டாய் என்பதுதான் அங்கே மிகப்பெரிய உண்மையாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த அப்பன் உனக்கு தருகின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டத்தையும் பார்த்துவிட்ட உன் வாழ்க்கை இனிமேல் கஷ்டங்கள் என்னவாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருகின்ற மனநிலையோடு நிச்சயமாக வெற்றி பெற துடிக்கும். என் பிள்ளை மனதில் கொண்ட ஏக்கங்கள், என் குழந்தையின் வாழ்க்கையில் கிடைக்காமல் போன விஷயங்கள் என்று இது எல்லாமும் உன் கைகளில் கிடைப்பதோடு மட்டும் இங்கு எதுவும் நின்று விடுவதில்லை. அதோடு உனக்கு முடிவுகளும் கிடைத்து விடுவதில்லை. என் பிள்ளைக்கு இந்த இடத்திற்கு நாம் சென்று சேர வேண்டும், இந்த நிலையை நாம் வாழ்க்கையில் அடைய வேண்டும், நம் வாழ்க்கை நமக்கு கிடைக்கக்கூடாது என்று சொல்லி தடுத்து நிறுத்தியவர்கள் நிச்சயமாக இனிமேல் நாம் வாழப்போவதை காண வேண்டும் என்கின்ற ஒரு மனம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. இந்த எண்ணத்தினால்தான் என் பிள்ளை இத்தனை காலமும் எத்தனையோ முயற்சிகளை செய்திருந்தாலும் ஒன்று தனக்கு கிடைக்கவில்லை என்பதனை விட மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்தி விட்டார்களே, அவர்கள் முன்னிலையில் நாம் வாழ வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் உனக்கு வெற்றி கிடைத்துவிடக்கூடாது என்று அங்கே எதிர்பார்க்கின்றவர்கள் ஏராளம். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும்படி, இவர்கள் உனக்கு எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று மனமுழுக்க தேக்கி வைத்திருக்கின்ற இந்த எண்ணங்கள் பொய்யாகும்படி என் பிள்ளை நீ வாழ்க்கையில் முன்னேறப் போகின்றாய். ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ சிறப்பானதாக அடையப் போகின்றாய்.
நிச்சயமாக உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? அவர்கள் நினைக்கின்ற விருப்பங்கள் என்ன தெரியுமா? எத்தனை தடங்கல்களையும் நாம் ஏற்படுத்தி விடுவோம், எந்த நேரத்திலும் இவர்கள் சிரித்து விடக்கூடாது என்பதுதான். என் பிள்ளையே, அவர்கள் அவர்களினுடைய புன்னகையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் நீ எப்படி தெரியுமா? ஒரு கஷ்டம் வந்தவுடன் உன்னுடைய ஒட்டுமொத்த புன்னகையையும் நீ இழந்து விடுகின்றாய். உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ தொலைத்து விடுகின்றாய். அதனால்தான் இன்று உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடக்க வேண்டும் என்றால் சோகமான நிலைக்கு அதை கொண்டு வருவதை விட நல்ல மனநிலையோடு எப்படி இருந்தாலும் நாம் அதனை எதிர்கொண்டு விடுவோம் என்கின்ற நம்பிக்கை நீ கொண்டிருந்தாயானால் உன் வெற்றியினை யாராலும் தடுக்க முடியாது. வெள்ளிக்கிழமையில் இந்த கருப்பன் வாக்கு உனக்கு கிடைக்கிறது என்றால் அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வருகின்ற முதலாவது வெள்ளிக்கிழமை நாள் அல்லவா? இந்த நாள் என் பிள்ளைக்கு தருகின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சம். நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் கிடைப்பது. கருப்பன் உனக்கு மிகப்பெரிய பாதுகாவலாக நின்று கொண்டிருப்பான் என்பதனை மறந்து விடாதே. நாம் செய்கின்ற செயலில் வெற்றி கிடைக்காமல் போய்விடுமோ என்ற சந்தேகங்கள் எல்லாம் உனக்கு வேண்டாம். தேவையில்லாது எந்த ஒரு தீய சக்திகளும் உன் வாழ்க்கையில் நுழைந்து விடாதபடி இந்த கருப்பன் தடுத்து நிறுத்துவேன். உன்னிடத்தில் யாரும் நெருங்கி விடாதபடி நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த கருப்பனின் அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பயம் என்பது நீ தவறு செய்தால் இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில், உன்னிடத்தில் தவறு இல்லை எனும் பட்சத்தில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் வருந்தி நிற்கக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் எண்ணி எண்ணி மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். பல துன்பங்களை கண்டு வேதனைப்படுகின்ற நீ அதற்கு பின்னால் வருகின்ற சந்தோஷங்களை நினைக்க மறப்பது ஏன்? நம் அப்பன் இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்தியையும் நம்மை நெருங்க விட மாட்டான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? இந்த நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ சரியாக வாழ வேண்டும்.
அப்பன் மீது உனக்கிருக்கின்ற எண்ணங்கள் எப்பொழுது உன் வாழ்க்கையை தெளிவாக்கும் என்று நீ நம்புகின்றாயோ அப்பொழுது உன் வெற்றியினை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வெள்ளிக்கிழமையில் நான் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் அரங்கேற்றப் போவது உறுதி. அதைக் கண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைவது உறுதி. இனி என்னவெல்லாம் உனக்கு தேவையோ அதை நான் சர்வ நிச்சயமான வாழ்க்கையாக உனக்கு கொடுக்கின்றேன். மனநிறைவோடும் மன நம்பிக்கையோடும் இரு. எந்த சூழ்நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை இழந்து விடாதே. ஒருவரின் வார்த்தைகளால் அது உனக்கு இழக்க நேர்ந்தால் அப்பொழுதுதான் புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றியிருந்த தீய சக்தியே அதுதான் என்று. இதற்கான காரணங்களை எல்லாம் சரியாக என் பிள்ளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு இரு. என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். கருப்பன் இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை கலங்க வேண்டாம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.